Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பிசின் பாயாசம். இந்த பாயாசம் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாச்சு கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்மளுடைய உடம்பை வந்து ரொம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கும். இப்போ தேவையான பொருட்கள் பார்த்தலாம். அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக போட்டு வச்சுருக்கேன். பாதாம் பருப்பு வந்து இருபது பாதாம் எடுத்து ஆறு மணி நேரத்துக்கு முன்னே நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாதாம் பிசின் வந்து ஆறு மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது. இது சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதுனால இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஆறு மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது. இப்போ சப்ஜா விதை ஒரு ஸ்பூன் எடுத்து பத்து நிமிஷத்துக்கு முன்னே ஊற வச்சுட்டேன். பாருங்கள், பத்து நிமிஷமாக ஊறந்தில் எந்த அளவுக்கு குவான்டிட்டி ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து பால் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்றேன். இப்போ இது கூடவே நாலு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், ரெண்டு டைம் அரைச்சி நான் நல்லா திக்கான பாலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதோடு வந்து நம்ம ஊற வச்ச பாதாம் வந்து தோல் நீக்கிட்டு இதையும் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பாதாம் வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச பாதாமை தேங்காய் பாலோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் பால் பாதாம் அரைச்சது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. அஞ்சு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்ச சப்ஜா விதை வந்து நான் ரெண்டரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் ஸ்வீட்காக நாட்டு சர்க்கரை நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஒயிட் சுகர், பனக்கற்கண்டு எதுவாக இருந்தாலும் சேர்த்துங்க. இப்போ இது கூடவே வந்து பாதாம் பருப்பு ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் துருவல்ல இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி துருவிட்டு சேர்க்க சொல்ல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி துருக்கி வச்சுருக்கேன். இப்போ பிஸ்தா வந்து அதே மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கலாம். உங்கள் கையில் என்ன நட்ஸ் இருக்கோ நீங்கள் இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துங்க. இப்போ நம்ம துருகி வச்ச பாதாம் பிஸ்தா இதோட சேர்த்துடலாம். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு பாதாம் பிசின் பாயாசம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வாரம் ஒரு முறை இந்த பாயாசத்தை செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.